ஆனால் இதுவரையிலும் இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கிறது என்று சொல்லி கிட்டத்தட்ட 1700 பேர் வழக்கு போட்டிருக்கிறாங்க. 1700 பேர். அதனால தான் மத்திய அரசு திட்டத்தை நிறுத்தி அதை இப்பொழுது புதுப்பித்து அறிவித்திருக்கிறார். 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக மாற்றி தருவோம்னு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முந்தைய மதிப்புக்குரிய ஸ்டாலின் சொன்னார்கள். ஆனால் இதுவரை செய்யவில்லை. ஆனால் சொல்லாததை செய்திருக்கிறது மோடியுடைய அரசு. 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாட்களாக இன்றைக்கு உயர்த்தி கொடுத்து வாரந்தோறும் வாங்கிக் கொள்ளலாம். முந்தினா திமுக காரங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு வேண்டியவங்களை பேரெல்லாம் எழுதிட்டு பணத்தை அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. இப்போ பயோமெட்ரிக் சிஸ்டம், அந்த திட்டத்தை யாரும் எடுக்க முடியாது. பயோமெட்ரிக் சிஸ்டம் வாரந்தோறும் அவர்கள் வீட்டுக்கு போய்விடும். இப்பொழுது ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. 41% இருந்த திமுக செல்வாக்கு இன்னைக்கு 30% குறைந்திருக்கிறது என்ற ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. இன்னொருவருக்கு ஒரு கருத்து கணிப்பு போடுகிறார்கள். தேசிய ஜனநாயகமுடைய கூட்டணி, கருத்து கணிப்பு கூட்டணி இன்னைக்கு 36% இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது என்று ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. ஆகவே இன்னும் கூடும் நாட்கள் கூட கூட திமுகவுடைய செல்வாக்கு குறைய குறைய நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அதிக இடங்களை பெற்று நிச்சயமாக ஆட்சி அமைக்கும்.